அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, கவலைகளை எல்லோரிடமும் கொட்டி தீர்த்துவிட முடியாது. நம் மனம் யாரை முழுமையாக நம்புகிறதோ அவர்களிடம் மட்டும்தான் உண்மையை வெளிப்படுத்துகிறது. என் அப்பன் அவரே தீர்த்து வைப்பார். ஓம் குருவே சரணம். சிவம் என்பது எல்லா ஜீவராசிகளிலும் விளங்கும் உயிர் ஒளியாகும். உயிர்குலம் அனைத்தையும் சிவமாக கண்டு அன்பு செலுத்துவதே உண்மையான சிவ வழிபாடு ஆகும். அறிவு விளங்கிய ஆன்மாக்களுக்கு இதுவே இறைவன் திருவருளை பெறும் நேர்வழியாகும். மானுடர்களாகிய நமது விதியை மாற்றும் வல்லமை இறைவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆனாலும் அது எளிதில் நிகழக்கூடியது அல்ல. நம் விதி மாற்றப்பட வேண்டுமானால் இறை பக்தி கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியோர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயனளித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு அம்மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம். உங்களிடம் உள்ள ஆற்றலை நீங்கள் குறைத்து மதிப்பிட வேண்டாம். தேகமோ இறைவன் படைத்தது, அவனே உயிராகவும் இருக்கிறான். என்னுடையது என்று சொல்ல என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அவனுடையதே. வயது என்பது மனதை பொறுத்தது. நாம் அதை பற்றி பொருட்படுத்தாமல் இருந்தாலே போதும். எந்த சாதனைகளுக்கும் வயது ஒரு பொருட்டே அல்ல. வயதும் முதுமையும் உடலுக்குத் தானே தவிர அறிவுக்கும் உழைப்புக்கும் இல்லை. நாம் மனம் தளரும் வரை நம்முடைய கனவுகளை யாராலும் நம்மிடம் இருந்து பறித்துவிட முடியாது. மனித மனம் அளப்பரிய சக்தி கொண்டது. ஒன்றை நினைத்தால் அதை நிச்சயம் அடையக்கூடிய சக்தியை தரவல்லது. எழுந்திருங்கள், துணிவோடு நில்லுங்கள். உங்களை சுற்றி பிணைக்கப்பட்டுள்ள தலைகளை அறுத்து எறியுங்கள். இந்த பிரபஞ்சத்தை, நம் அண்டத்தை, நமது உடலை, உயிரை வழிநடத்தும் மாபெரும் சக்தி நம் வாழ்வையும் சிறப்பாக வழிநடத்தும். இந்த பிரபஞ்சம் ஒரு புதிய நாளை நமக்காக அளித்துள்ளது. எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வாழ முடியுமோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்வோம். மூச்சின் ஓட்டத்தை மனதால் உற்று நோக்கினால் அதுவே மனக்கட்டுப்பாடு. அவ்வாறு நிலைத்த கண்காணிப்பு மூச்சை உறுதிப்படுத்தும். மூச்சை நெறிப்படுத்தினால் வலையில் அகப்படும் பறவை போல மனம் அமைதியாகும். மூச்சு காற்றும் மனமும் ஒரே சக்தியின் இரு கிளைகள். மகிழ்ச்சி என்பது வேறு எங்கும் இல்லை, நம்மிடம்தான் இருக்கிறது. உங்கள் வாழ்வின் மிக அழகான கணங்கள் நீங்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு இருந்த கணங்கள் அல்ல, நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய கணங்களே.
ஒவ்வொரு நிமிடமும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்போம். வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பது முக்கியமல்ல, அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதே முக்கியம். எதிர்பார்ப்பு இன்றி பழகுவோம், ஏனென்றால் அதுவே ஏமாற்றமற்ற வாழ்வை தரும். அனைத்தும் நன்மைக்கே என்று மகிழ்ச்சியோடு ஏற்போம், நல்லதே நடக்கும். குரு உண்டு பயமில்லை, குறையேதும் இனி இல்லை. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஓம் குருவே சரணம்.